அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இதுதான் இணைவைப்பு என்ற தொடர் காணொலியில் இது பாகம் ஒன்பது. மறுமையில் மகான்கள் நம்மை காப்பாற்றுவார்களா என்பதை பற்றிய ஒரு விளக்கம். அதாவது இறந்து போன நல்லடியார்களிடத்தில் பிரார்த்தனை செய்தால் மறுமையில் நம்மை காப்பாற்றுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கையும் இணை வைப்பிற்கு காரணமாக அமைந்திருக்கிறது என்பதை இந்த சமுதாயத்தில் உள்ள மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஆதாரம் இல்லாமல் சொந்த கற்பனைகளால் தான் பலர் வழிகெட்டு போகிறார்கள். கவனத்தில் கொள்க, வானங்களிலும் பூமியிலும் இருப்போர் அல்லாஹ்வுக்கே உரியவர்கள். அல்லாஹுவை அன்றி தெய்வங்களை அழைப்போர் எதை பின்பற்றுகின்றனர்? அவர்கள் ஊகத்தையே பின்பற்றுகின்றனர். அவர்கள் கற்பனை செய்வோராகவே இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் பத்தாவது அத்தியாயம் அறுபத்தி ஆறாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறார். எந்த ஒருவரையும் மகான் என்று நம்மால் முடிவு செய்ய முடியாது. அல்லாஹ்வுடைய நேசர்கள் யார் என்பதை அல்லாஹ் மட்டும்தான் அறிவான் என்பதை நாம் தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பேச்சிற்கு இறந்து போனவர் இறை நேசர்தான் என்று வைத்து கொண்டாலும் மறுமையில் அவர் நம்மை காப்பாற்ற மாட்டார், காப்பாற்ற முடியாது. ஒரு பேச்சுக்கு இறைநேசரான ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் பிரார்த்தித்தவர்களுக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் மறுமையில் எந்த நன்மையும் செய்ய முடியாது. இறைவனின் தண்டனையிலிருந்து காப்பாற்றவும் முடியாது. இணைவைப்பு என்ற மகாபாதக செயலை செய்து விட்டதால் இவர்களுக்காக பரிந்து கூட இறைவனிடம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேச மாட்டார்கள் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். அங்கே சொல்கிறார்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நீ எனக்கு கட்டளையிட்டபடி எனது இறைவனும் உங்கள் இறைவனுமாகிய அல்லாஹுவை வணங்குங்கள் என்பதை தவிர வேறு எதையும் நான் அவர்களிடம் கூறவில்லை. நான் அவர்களுடன் இருக்கும்போது அவர்களை கண்காணிப்பவனாக இருந்தேன். என்னை நீ கைப்பற்றியதும் நீயே அவர்களை கண்காணிப்பவனாக இருந்தாய். நீ அனைத்து பொருட்களையும் கண்காணிப்பவன் என்று அல் குர்ஆன்ல ஐந்தாவது அத்தியாயம் நூற்றி பதினேழாவது வசனத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி காட்டியதை அல்லாஹ் நமக்கு எடுத்து காட்டுகிறான். காப்பாற்றுவார்கள் என்று இவர்கள் யாரை நினைத்தார்களோ அவர்கள் மறுமையில் கை கழுவி விடுவார்கள் என்று இந்த திருமறை குர்ஆன் வசனம் நமக்கு தெல்ல தெளிவாக விளக்குகிறதா இல்லையா? நீங்கள் அவர்களை அழைத்தால் உங்கள் அழைப்பை அவர்கள் செவியேற்க மாட்டார்கள். செவியேற்றார்கள் என்று ஒரு பேச்சுக்கு வைத்துக் கொண்டாலும் உங்களுக்கு அவர்களால் பதில் தர முடியாது. கியாம நாளில் நீங்கள் இணை கற்பித்ததை அவர்கள் மறுத்து விடுவார்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் முப்பத்தி ஐந்தாவது அத்தியாயம் பதினாலாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். இவைகளை விளங்கி செயல்பட கூட்டமாக நம்ம மாற வேண்டும்.